Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஊர் ஒட்டுற மாதிரி ஒரு 2 ஏக்கர் 7 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. லேண்டு பார்க்குறதுக்கு முன்னாடி ஊரை பாருங்கள். அந்த கோயில் தெரியுது ஊருங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேங்க. ஊருக்கு அடுத்து ஒரு தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்புக்கு அடுத்தது நீங்கள் பார்க்க போகிற லேண்டு வந்துடுதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. 2 ஏக்கர் 7 சென்ட்டுங்க. இந்த பூமியொட்டியே வீடுகள் இருக்குதுங்க. பக்கத்துலேயே வீடுகள் இருக்குதுங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க. இந்த பூமியை சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து மெயின் ரோட்லேருந்து சும்மா ஒரு 1 கிலோமீட்டர் தானுங்க. அந்த 1 கிலோமீட்டர் உள்ளே வரதுமே தார் ரோடு வருங்க. 1 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கல் நட்டிக்கிறத பார்டருங்க. நல்லா பூமி வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயும் பாருங்க, தோப்பு தானுங்க சுற்றியுமேங்க. இந்த பூமி உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக 90 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. இது எங்கே இருக்குதுன்னா உங்களுக்கு பல்லடம் உடுமலை ரோடுங்க. பெரியவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தான் வருங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.